அறுபது ஆண்டுகால வரலாற்றிலே தூத்துக்குடி மண்ணிலே முதல் முதலாக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கான முதல் மாநாடு. இதற்கு தலைமை ஏற்று இந்த சமூகத்தினுடைய வாழ்வாதார கோரிக்கைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கின்ற எண்ணங்களை நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கின்ற திராவிட இயக்கத்தின் நம்பிக்கை நாயகன் தமிழகத்தின் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய வாழ்த்துக்களோடு இந்த உரையை நான் துவங்குகிறேன். இந்த மாநாட்டு மாநாடு சிறப்பான ஒரு மாநாடு. இந்த மாநாட்டின் தலைமை எல்லாரும் நினைக்கலாம், என்ன இந்த சமூகம் பாஜக பாஜகவை நோக்கி போணுச்சே, திடீரென்று வடக்க அடித்த காற்று தெற்க தசை மாறுது அப்படின்னு எல்லாரும் நினைக்கலாம். ஏன்னா இந்த மக்களை விழித்து கொண்டோம். அதற்கு தான் இந்த மேடைக்குள்ள நான் கங்கணம் கட்டி அக்கா கவிஞர் கனிமொழி அவர்களை கண்டிப்பாக வர வைக்கணும், நம்ம மேடையில் அவங்களோட குரலை ஒலிக்க வைக்கணும்னு சொல்லி அழைப்பு கொடுத்தோம். அவர்களை வருக வருக என இந்த மாநாடு வரவேற்கிறது. இதற்கு முன்ன உரையாற்றி சென்றிருக்கின்ற தூத்துக்குடியினுடைய வடக்கு மாவட்ட செயலாளரும் சமூக நல நலன்துறை அமைச்சருமான அக்கா கீதா ஜீவன் அவர்களையும் இந்த மாநாடு வாழ்த்துகிறது, பாராட்டுகிறது. இங்கு நம்மோடு கைகோர்த்து இந்த மக்களுக்காக நாங்களும் இருக்கின்றோம் என்ற எண்ணத்தோடு எங்களோடு கைகோர்க்க வந்திருக்கின்ற தூத்துக்குடியுடைய மேயர் மாண்புமிகு மேயர் திரு ஜெகன் பெரியசாமி அவர்களையும் இந்த மாநாடு வரவேற்க வரவேற்கின்றது. தேவேந்திர குல வேளாளர்களில் எத்தனையோ தலைவர்கள் வந்தார்கள், சென்றார்கள். ஆனால் பல தடங்களில் மாறி சென்று விட்டார்கள். ஆனால் இப்படி ஒரு இளைஞன் இந்த சமூகத்துக்காக வருகிறான் என்ற எண்ணம் தெரிந்தவுடன் எங்கோ மக்களுக்காக பயணத்திலோ அதற்கான எண்ணத்திலோ இருக்கின்ற அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுடைய நம்பிக்கை நாயகன் அண்ணன் வன்னியரசு அவர்களையும் இந்த மாநாடு வருக வருக என்று வரவேற்கின்றது. அடித்தட்டு விளிம்புலனை மக்களுக்கான போராட்ட கழகத்திலே தோழர் என்று என்னையும் அன்போடு அணைத்து கொண்ட அண்ணன் நாகை திருவள்ளுவன் அவர்களையும் இந்த மாநாடு வருக வருக என்று வரவேற்கின்றது. இன்று தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தில் தலைவர் என்று வருபவர்கள் எல்லாம் ரவுடியாகவும் கூலிப்படை தலைவனாகவும் சித்தரித்து கொண்டிருந்த வேளையிலே எனக்கு பெரியார் என்ற தலைப்பிட்ட ஒரு புத்தகத்தை தந்து இதை படியுங்கள், நீங்கள் அரசியலை படித்து விடலாம் என்று எனக்கு வழிகாட்டிய அரசியல் ஆசான் அண்ணன் கே எம் ஷெரீப் அவர்களையும் இந்த மாநாடு வருக வருக என வரவேற்கிறது. தமிழ் தேசிய சிந்தனை யாருக்கெல்லாம் பெரியார் சிந்தனை இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் தமிழ் தே தமிழ் தேசிய சிந்தனை இருக்கும். அந்த வழியிலே இந்த மாநாட்டுக்கு வருகை தந்திருக்கின்ற அண்ணன் பி எம் பாண்டியன் அவர்களையும் இந்த மாநாடு வருக வருக என்று வரவேற்கிறது. நேரத்தின் காலம் கருதி அதாவது இந்த தோழர் என்று அந்த வார்த்தை இன்னும் எனக்கு சரிவர வரல. ஆனால் அண்ணன் அண்ணன் தூத்துக்குடி பக்கம் அண்ணன் அண்ணன் சொல்லி அண்ணன்னா உயிரை கொடுத்துருவோம், தம்பினாலும் உயிரை கொடுத்துருவோம். ஆனால் தோழர்னு சொல்லி அந்த வார்த்தை தொடர்ச்சியான காலை காதில் விழுந்துக்கிட்டே இருக்குன்னா அதுக்கு ஒரே ஒரு ஆள் அண்ணன் திருமுருகன் காந்தி அவர்கள். தோழர் உங்களுக்கு என்ன செய்யணும், தோழர் இப்படி பேசுங்க, தோழர் இதெல்லாம் பேசக்கூடாது, நீங்கள் முன்பை விட இப்போ மேடை பேச்சில் சிறப்பாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி திருச்சியில் ஒரு மாநாட்டில் என்னைய அப்படி தூக்கி விட்டார். அண்ணன் திருமுருகன் காந்தி அவர்களையும் இந்த மாநாடு வருக வருக என்று வரவேற்கின்றது. ஒரு நேரத்தின் அருமை கருதி நிறைய தோழர்களுக்கு பேச வாய்ப்பு கொடுக்க முடியல. அவர்களை வருத்தம் தெரிவித்து இந்த மாநாட்டினுடைய கோரிக்கை எல்லாரும் நினைக்கலாம், திடீர்னு என்ன திமுக பக்கம் எஸ்ஆர் பாண்டியன் போய் பேசிட்டார், இது வரைக்கும் அரசியல் பேச மாட்டார, என்ன இப்படி அரசியலில் வராரு? ஏன்னா இந்த ஒரு பழைய காலத்தில் ஒரு பழமொழி உண்டு, முன்னேறு எப்படி போதோ பின்னேறும் அதே மாதிரி போகும்பாங்க. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி டெல்லியிலிருந்து ஒருத்தர் வந்து, நீங்கள்லாம் தேவேந்திர குல வேளாளர்கள், நீங்கள் உயர்ந்த சாதியினர், நீங்கள்லாம் போற்றப்பட வேண்டியீர்கள்னு சொல்லி எங்களை அதல பாதாளத்தில் கொண்டு தள்ளிட்டு போயிட்டார். இருந்தாலும் அப்போ நானும் அதே அதே ஒரு எண்ணத்தில் பயணித்தவன். நரேந்திர மோடி சிறப்பான மனிதர், நம்மளை வந்து மதுரை மாநாட்டில் சிறப்பாக தேவேந்திர குல வேளாளர் நீங்கள்லாம் ஐயருக்கு சமமான ஆளுக அப்படின்னு சொல்லி நம்மளை பேசினார். நான் நினச்சேன், சரி இந்த ஆள் ஹிந்திக்காரராக இருந்தாலும் நம்ம மேலே ரொம்ப பாசமாக இருக்கார் அப்படின்னு சொல்லி நானும் போன பாஜக அந்த நயினார் நாகேந்திரன் அவருக்கு வாக்குகள் சேகரிக்க போயிருந்தேன். எங்கள் ராமநாதபுரம் பகுதியில். எங்கள் மக்களோட மனநிலை எப்படி இருக்குன்னா, இந்த மக்கள் வந்து நீ பெரிய ஆள் அப்படின்னு சொன்னால் அவன் உயிரை கூட கொடுத்துருவான். இந்த மக்களை ஏமாற்றிட்டாங்க, அஞ்சு வருஷமாக ஏமாற்றிட்டாங்க. அப்போ அதில் நானும் ஒரு ஆள், நானும் உங்களோட சேர்ந்து ஏமாந்து போனேன், அதான் உண்மை. அப்போ இதை உடச்சி கொண்டு வரணும். இந்த சமுதாயத்தின் நம்பிக்கையாக இருக்கிற ஒன்று இரண்டு தலைவர்கள் வந்து தன்னோட அரசியல் ஆதாயத்திற்காக இந்த சமுதாயத்தை கொண்டு பாஜகவோட அடை வைத்து விலை பேசிட்டு இருப்பதை ஏற்றுக்கிடவே முடியாது. அதனால தான் இப்படி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணோம். அதுக்கு யாரை தலைமை தாங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் கருதும் போது எனக்கு தெரியும், சிங்கம்னாலே அது பெண் சிங்கம் தான். நீங்கள் நினச்சிருங்க ஆம்பளை சிங்கம் அவ்வளோ இதாக இருக்காது, பொம்பளை சிங்கம் தான் அதில் என்றைக்குமே கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும். அவங்கள வச்சு தான் இதை நடத்தணும்னு ஒரு முடிவு பண்ணோம். ஏன்னா அதன் அடிப்படையில் தான் நான் ரொம்ப தெளிவாக இருந்தேன். அண்ணன் வன்னியரசு அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன், அண்ணே கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கண்ணே, கண்டிப்பாக எங்கள் மக்கள் எதிர்பார்ப்பாங்க, மேடத்தை வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப ரெக்வஸ்டடாக ரொம்ப தொடர்ச்சியாக அவங்களோட புரோட்டோக்காலை ரொம்ப ஃபாலோ பண்ணோம். அதன்படி இந்த மக்கியிலும் மக்களோட நம்பிக்கையை தமிழக முதல்வர் ஏமாற்றாம எப்படி மூன்று கோடியில் பரமக்குடியில் மணிமன்றம் அமைச்சு தந்தாரோ அதே போல் தூத்துக்குடியின் பாராளுமன்ற உறுப்பினர் இந்த மேடைக்கு வருவாருங்கிறத நம்பிக்கையை நிறைவேற்றி தந்துட்டாங்க. இந்த மேடையில் வந்து இந்த நம்பிக்கையை கொடுத்ததுக்கு இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் உங்களுக்கு நன்றி கடமைப்பட்ட சமூகமாக இன்றைக்கி இருக்கு. ஏன்னா இதுதான் எங்களோட நம்பிக்கை, இதை தான் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் எதிர்பார்க்குது. நான் மே மேடத்தில் பக்கத்தில் இருக்கும்போது சொன்னேன், மேடம் இப்படி வந்து எங்கள் எங்கள் மக்கள் உங்கள்கிட்ட இருந்து பெருசாக மத்திய அமைச்சர் பதவியை தாங்க, இல்லாட்ட எங்களுக்கு ஒரு வாரியம் தாங்க, தலைவர் தாங்கங்கிறத விட இந்த திமுக தலைவர்களோட பக்கத்தில் நின்னாலே சந்தோஷப்படுவான். அதை தான் இந்த மக்களோட குறைஞ்சபட்ச சந்தோஷமாகவே இவங்க நினைக்கிறான். அதை தான் இந்த பாஜக பயன்படுத்திக்கிச்சே தவிர வேற ஒன்றுமே இங்கே இல்லை. அன்பை கொடுத்து எங்களை ஏமாத்திட்டான். இந்த அன்பு திமுக பக்கம் இருந்தா இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் திமுக அரசுக்கு பக்கபலமாக இருக்கும். வருங்காலத்தில் உங்களோட தோளோடு தோள் நின்று இந்த பாசிச கும்பலை விரட்டி அடிக்கிறதுல இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயமும் இந்த தேவேந்திர குல மக்கள் முன்னேற்ற பெற அமைப்பும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று இந்த இடத்திலே சொல்லிக்கொண்டு, நீங்க இந்த மாநாட்டில் கலந்து கொண்டது இந்த சமூகத்துக்கான வெற்றி என்று சொல்லி வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
போடுறீங்களா? இல்லை, அவங்க மேடம் போனதுக்கப்புறம் போட்டுக்கலாம்.